அல்லேலூயா. நான் ரொம்ப நேரம் பேச ஆரம்பிக்கல. சிஸ்டர், கர்த்தர் தந்ததான அந்த வார்த்தை மட்டும் சொல்ல நான் விரும்புகிறேன். அந்தியகால அபிஷேகம் சகல ஜனத்தின் மேல் ஊற்றது மட்டுமல்ல, அபிஷேகம் நுகத்தை முறிக்கும். அல்லேலூயா. இந்த சென்னையெல்லாம் கலக்கினான நாட்கள் உண்டு. அநேக ஆத்மாக்களே நேடியது உண்டு. அநேக வாலிபங்களே கர்த்தருக்கென்று எழுப்பினவதான ஒரு சந்ததி போனா, ஒரு தலைமுறை போனால் அடுத்த தலைமுறை நீ உண்மையும் உத்தமையுமாயிருந்தா அவங்கள கதை எழுப்புவார். அக்கினி நம் சதரப்பார். சத்தியம் சொல்ல வெற்றி கொடுக்கறதுக்கல்ல, சத்தியம் வாங்குறதுக்கு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். இந்த ஊழியத்தை என்னோட மனுஷன ஊழியம் அல்ல, இந்த கர்த்தரோட ஊழியம். அல்லேலூயா. இந்த ஊழியம் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்ய போற. அல்லேலூயா. பிரியமானவரே, கர்த்தர் இந்த சத்தியத்துக்கு புறப்பட்டு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் முற்பிதாக்கന്മാർ போனதான பாதையை பின்பற்ற இதுவரை கர்த்தர் என்னை உயிரோட வைத்திருக்கிறார். தொண்ணூற்றி ரெண்டாமത്തെ வயசு வரைக்கும் இந்த சத்தியத்தை அஞ்சு பாஷை பேசி கடுத்து கடுத்து குதிக்கிறதல்ல உணர்வு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு உணர்வு, ஒரு பெரிய எழுப்பல். பாட்டு பாடி கதை குதிக்கிறதல்ல, நறுமுண்டாவி. அல்லேலூயா, க்ளோரி, ஹல்லேலூயா. மேலோ கொய்த்துகால சமயமல்லோ ஆத்மாவில் நிறைக்கணமே, தீ போல இறங்கணமே. ஹல்லேலூயா. பறிக்கணமே, நாவாய் பெருகணமே, வந்தாலும் பறிக்கணமே. ஓ அந்தியகால அபிஷேகா சகல ஜனத்தின் மேலோ அந்தியகால சமயமல்லோ ஆத்மா நிறைக்கணமே. ஹல்லேலூயா. நான் ரொம்ப நேரம் பேச ஆரம்பிக்கல. சிஸ்டர், கர்த்தர் தந்ததான அந்த வார்த்தையை மட்டும் சொல்ல நான் விரும்புகிறேன். அந்தியகால அபிஷேகம் சகல ஜனத்தின் மேல் ஊற்றது மட்டுமல்ல, அபிஷேகம் நுகத்தை முறிக்கும். அல்லேலூயா. அருமையான முதலாளி அம்மாவே எனக்கு எத்தனையோ வருஷ காலம் நல்லா தெரியும். அருமையான ஐயா இருக்கிற காலத்திலே இந்த சென்னையெல்லாம் கலக்கினான நாட்கள் உண்டு. அநேக ஆத்மாக்களே நேடியது உண்டு. அநேக வாலிபங்களே கர்த்தருக்கென்று எழுப்பினவதான அருமையான ஐயா மறந்து விட்டார். ஆனா அருமையான அம்மாவே கர்த்தர் கரங்கள் எடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சந்ததி போனா, ஒரு தலைமுறை போனால் அடுத்த தலைமுறை நீ உண்மையும் உத்தமையுமாயிருந்தா அவங்கள கதை எழுப்புவார். அக்கினி நம் சதரப்பார். சத்தியம் சொல்ல வெற்றி கொடுக்கறதுக்கல்ல, சத்தியம் வாங்குறதுக்கு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். பிரியமானவரே, நான் அதிகம் நான் பேசுறதில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்த கன்வென்ஷனுக்காக நான் ரொம்ப பாரத்தோடு கூட ஒரு ஆறு வருஷம் ஆறு மாச காலமாக கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்து வருகிறேன். பலவிதமான காரியங்களை நினைத்து, முற்பிதாக்கள் போனதான பாதைகளை நினைத்து, இந்த ஊழியத்தின் நிலைமையை பார்த்தெல்லாம் அநேகமாய் கண்ணீர் விட்டு ஜெபித்து ஜெபித்தான வேளையிலே கர்த்தரை அதிகமாய் பலப்படுத்த மட்டுமல்ல, பெரிய பெரிய காரியங்கள் செய்தார். அக்கினியின் அபிஷேகத்தினால நிரப்பி சுட்டெரிக்க வேண்டியதான காரியங்களை சுட்டெரித்து வளர்ச்சியடைய வேண்டியதான வளர்ச்சியடைந்து இந்த ஊழியத்தை என்னோட மனுஷன ஊழியம் அல்ல, இந்த கர்த்தரோட ஊழியம். அல்லேலூயா. இந்த ஊழியம் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்ய போற. ஹல்லேலூயா. இந்த அருமையான அம்மா இருக்காங்களோ, பழைய பழைய அம்மா மாதிரி ஒன்றும் காணல. ஆனா புதிய புதிய ஆத்மாக்களை நிறைய பேரை நான் பார்க்கிறோம். எல்லாரும் ഈ தலைமுறை தலைமுறையாக இத்தனை ஜனங்களை பார்க்க ஏழியாவது அடியாட்டை உயிரோடு கூட வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஜனத்தை பார்க்கவும் நான் சொப்னத்தில் நினைப்பேன். பிரியமானவரே, கர்த்தர் இந்த சத்தியத்துக்கு புறப்பட்டு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் முற்பிதாக்கன்மார் போனதான பாதையை பின்பற்ற இதுவரை கர்த்தர் என்னை உயிரோடு வைத்திருக்கிறார். தொண்ணூற்றி ரெண்டாமത്തെ வயசு வரைக்கும் இந்த சத்தியத்தை. இது மட்டுமல்ல, அருமையான அம்மா பிரசங்கம் பண்ணது போல ஒரு எதிர்பார்ப்பு, எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயம் இல்லை, எதிர்காலம் உண்டு, எதற்கும் பயம் இல்லை, அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, ஆளுவோம் தேசத்தே, நாம் ஆளுவோம் தேசத்தே. அதோட அக்கினி அபிஷேகத்தால் சுட்டெரிக்கப்பட்டவராய் ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மாற்றம் நம்முடைய ஜீவியத்தில் காண முடியாது. சுத்த வஸ்திரதாரிகளாய் தரித்தவராய் சத்தியத்தின் சாட்சிகளாய் ஜீவிப்பவனால் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்ய எதிர்பார்க்கிறார். இந்த புது வருஷத்தின் ஆரம்பத்திலே அந்த டிசம்பர் லாஸ்ட் அந்த செகண்டிலே எல்லாரும் எழுப்பி ஜபம் பண்ணும்போது நமக்கு ஒரு புது வருஷத்துக்காக ஜெபிப்போம். கர்த்தர் என்னெல்லாம் காரியங்கள் செய்ய போற அருமையான அது தாசன் சொல்லதான வேளையில் நான் அழுதேன். ஆண்டவரே, நான் இதை அடுத்த வருஷத்துக்கு பார்க்கும்போது தெரியல, ஆனா ஆண்டவரே இது பேசும், என்ன செய்யணும் ஆண்டவரே, என்ன சொல்ல வேணும் சொல்லி எனக்கு பேசுன்னு சொல்லி ஜெபித்தேன். ஒரு சத்தம் திடீர்னு ஒரு வல்லமை வந்த தொட்டது. கட்டவும் எழுப்பவும் அந்த சத்தம், கட்டவும் சொல்லுங்க எல்லாரும், கட்டவும் பாச சொல்லுங்க பாச, கட்டவும் நாட்டவும் சொல்லுங்க எல்லாரும், எல்லாரும் சொல்லுங்க, கட்டவும் நாட்டவும் இந்த வருடங்கத்தை செய்ய போற. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹல்லேலூயா. இந்த சாவ சாவ வளர்ச்சி அடைய யாரெல்லாம் எதிர்பார்ப்போடு கடந்து வந்தீங்க? உண்ட பங்கேது? பங்கேது? என்ன பெற்றுள்ள நீ விரும்புற? எது பெற்றுள்ள நீ போக போறீங்க? சூப்பின கையெல்லாம் கொஞ்சம் நீட்டுங்க, ஸ்தாபனத்துக்கு நீட்டுங்க, கத்தர் வளர்ச்சி கண்ட நீட்டுங்க. Building of the temple, building of the temple, building of the temple of the Lord. Brothers want to help him, sisters want to help him. Building of the building of the Lord. கர்த்தரை சத்தத்துக்கண்டு നിങ്ങളെ തന്നെ അർപ്പണം ചെയ്ത് സഹോദരിമാരെ ഞങ്ങൾ കൊണ്ട് തന്നെ சொல்லாதுங்க. கர்த்தர் ஊழியத்தில் பங்கேது அது கத்துக்கண்ட செய்யுங்க. பிரதிஷ்டை பண்ணி ஊழியத்தின் வளர்ச்சியை நட்டமும் காட்ட வளர பெரிய மாற்றம் கத்தர் வரும் முன்னால பெரிய காரியங்கள் செய்ய போறேன். அல்லேலூயா. இந்த சமயம் தந்த அருமையான சௌரிக்கண்டே வந்தத்தை அரைச்சுள்ளே அருமையான தூது பாருங்க. மெசேஜ் அப்படியே என்கிட்ட ஆண்டவர் வார்த்தையில்லாத பேசுறது போல அந்த வார்த்தை அப்படியே ஒரு சென்டென்ஸ் போல விடாதபடி இந்த மெசேஜில் வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் என்னோடு பேசுறது. நான் இப்படி ஜெபித்தேன். ஆண்டவரே, பத்மாவதி அம்மா வர்றாங்க. அந்தியகால அபிஷேகம், ஒரு அந்தியகால தூது, ஒரு சுட்டெரிப்பின் ஆவி. அந்நிய பாஷை பேசி கடுத்து கண்டு குதிக்கிறதல்ல உணர்வு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு உணர்வு, ஒரு பெரிய எழுப்பல். பாட்டு பாடி கதை குதிக்கிறதல்ல, நறுமுண்டாவி. அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யாத பார்க்கிறேன். எனக்காக ஜெபிங்க. அடுத்த வருஷம் எனக்கு தெரியும் கிடைக்கும் தெரியல. கர்த்தர் கரங்கள் இருக்கிறோம். நான் ஜெபித்து இந்த வருஷம் வந்து எனக்கு நியூஸுக்கு மெசேஜ் கேட்கணும், அநேக அற்புதங்கள் காணணும்னு சொல்லி ஜெபித்தானே. ஜெபத்தை கேட்டார். எனக்காக ஜெபிக்கணும்னு சொல்லிக்கொண்டு என்ன சாட்சி எழுத்து.